வணக்கம். நான் டாக்டர் வேல்நாராயணன். இப்போ நிறைய நண்பர்கள் வந்து எனக்கு இந்த நட்சத்திரங்களை பற்றி சொல்லுங்கள் சார், குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரம் பற்றி ஒருத்தர் கேட்டிருக்காரு. நான் நட்சத்திரங்களை பற்றியும் அவை நம்முடன் கொண்டுள்ள தொடர்புகள் பற்றியும் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். நம்ம Astral body என்பது இந்த நட்சத்திரத்தால் தான் செய்யப்பட்டிருக்கிறது. யார் எந்த நட்சத்திரமோ அவங்களோட Astral body அந்த நட்சத்திரத்தால் தான் செய்யப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் வானத்தில் பார்க்குறது எல்லாமே ஒரு கிரிட்டு தான், இந்த பிண்டத்துடைய வெளிப்ப வெளிப்பாடு தான். ஸோ அது ஒரு நெட்வொர்க் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற காட்சி வந்து ஒரு போலியான ஒளியால் செய்யப்பட்டது, வெள்ளை ஒளி என்ற ஒரு போலி ஒளியால் செய்யப்பட்டது நீங்கள் பார்க்குற காட்சியெலாம். இந்த மாய ஒளிக்கு அப்பால தான் உண்மை யதார்த்தம் இருக்கிறது. இதை வந்து பார்த்தீங்கன்னா பதி ஒளி என்பார்கள், பரம் என்பார்கள். அது இந்த பதி ஒளின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாயா உலகம். The white light creates the illusion of phenomenal universe. இந்த பிரபஞ்ச காட்சி என்னும் ஒரு மாய உலகத்தை வெள்ளை ஒளி தான் ஏற்படுத்துது. ஸோ அதை கடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஆகாயம் இருக்கும். ஆகாய வட்டம், வட்ட வான் சுடர், அது விரிவடைஞ்சு அது ஆகாயமாக முழுமையாக மாறும். அதனால தான் வந்து சிவன், விஷ்ணு, கிருஷ்ணன் இவங்களுக்கெல்லாம் அந்த நீல வண்ணத்தை போடுவாங்க, ஆகாயத்தின் வண்ணம். அதுதான் யதார்த்தமாக இருக்குது. ஜாக்ஜனில் வந்து அதுதான் உண்மை ஒளின்னுவாங்க. ஜாக்ஜனில் it is rainbow body of லைட்னு சொல்லுவாங்க. எல்லா வண்ணங்களும் கலக்கும் போது ஆகாய ஒளியாக மாறும். அது அப்படி தான் இருக்கும். ஸோ இது குறிப்பாக சொல்லப்போனால் வள்ளலார் எப்படி சொல்கிறாருன்னா, வட்ட வான் சுடர்னு சொல்லுவார். விண்ணே ஒரு ஜோதியாக இருக்கும், வான் சுடர். அதை தான் வந்து ஒரு குறியீடாக வந்து தெய்வங்களுக்கு காட்டினாங்க, நீல வண்ணமாக காட்டினாங்க. பைரவர் வந்து நீல வண்ணமாக இருப்பார்னு சொன்னாங்க. சாத்தன் கடல் வண்ணமாக இருப்பார் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மை விளக்கம். அது அது வந்து செப்பரேட்லி அனதர் சாப்டர். அது இப்போ ஒரு கேஸை பற்ற வைக்கிறீங்கன்னா ஒளியுடைய தோற்றமும் ஒடுக்கமும் எந்த வண்ணத்தில் இருக்குன்னு பாருங்கள். சாதாரணமாக ஒரு தீப்பெட்டி பற்ற வைங்க சார், எந்த வண்ணத்தில் அந்த நெருப்பு தோன்றி எந்த வண்ணத்தில் ஒடுங்கும் அது. அதே எங்கே கவனிச்சிருக்க மாட்டீங்க சார், அதெல்லாம் கவனிச்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் கவனிக்கிறதுக்கு உங்களுக்கு வேறு விஷயம் இருக்குது. அதனால் ஒரு குறிப்பாக சொல்கிறேன், அதாவது ஆகாயமாக இருக்கும். இவ்வளோ சொல்கிறேன் காரணம் என்னென்னா, இதெல்லாம் போலி ஒளி. வெள்ளை ஒளி என்பது போலி, போலி உலகத்தை உங்களுக்கு காட்டுவது. ஒரு கட்டத்தில் அந்த வெள்ளை ஒளி அனுபவமே பெரிய விஷயம். சித்தர்கள் அதை தாண்டி போவாங்க. ஸோ இந்த வெள்ளை ஒளி உருவாக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் ஒரு மாய சுரூபங்கள் தான்.
இந்த மாய உலகத்தில் நமக்கான ரோல் என்ன, நம்மளோட கேரக்டர் என்ன, அது இந்த நட்சத்திரங்கள் காட்டுது. ஆயில்யத்தை பொறுத்த வரைக்கும், ஏன் நான் ஆயில்யத்தை சொல்லும் போது இவ்வளோ விஷயங்களை சொல்கிறேன்னா, ஆயில்யம் எனது வாழ்க்கையில் நெருங்கிய தொடர்புடையது. ஆயில்யம் என்பது நாகம் என்பார்கள், ஆதிசேஷன் என்பார்கள். ஆயில்ய நட்சத்திரத்தை நட்சத்திர மண்டலங்களில் அது நாகமாக தான் இருக்கும். ஆதிசேஷன், ஆதி நட்சத்திரம், அது ஆதிசேஷன் அம்சமாக இருப்பது. ரெண்டு நாகங்கள் பின்னி கொண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது ஒரு முழுமை பெற்ற ஒரு நட்சத்திர மண்டலம் அது ஆயில்யம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் கிடையாது, பிறந்தாலே புதன் மகாதசையில தான் பிறப்பாங்க. நுண்ணிய அறிவு இருக்கும், எதிரிகளையும் நண்பராக்கி கொள்வார்கள், அறிவை விநியோகம் செய்வார்கள். அவங்க அவங்களுடைய பிழைப்பே வந்து அறிவை வைத்து தான் இருக்கும். ஏன்னா புதன் இப்போ அறிவு வச்சு தான் அவங்களோட பிழைப்பே இருக்கும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனால் தான் அவங்க ஷைன் பண்ண முடியும். பெரும்பாலும் இந்த ஆயில் நட்சத்திரம் தான் பிறந்த இடத்திலிருந்து வேறொரு இடத்தில் வளர்வார்கள், பிறகு வேறொரு இடத்தில் பிழைப்பை நடத்துவார்கள். அந்த இடத்தில் அவர்களுக்கான சொந்தங்களை தேடிக்கொள்வார்கள். சொந்த சொந்தங்கள் கிடையாது, வேற சொந்தங்களை தேடிக்கொள்வார்கள். இதுதான் அவங்க அமைப்பாக இருக்கும் ஆயில்ய நட்சத்திரம். புத்திமான் பலவான் ஆவான் ஆயில்ய நட்சத்திரம். மதிநுட்பமும் சூழ்ச்சியை வெல்லும் சூழ்ச்சியையும் கொண்டவர்கள். சூழ்ச்சியை விட இவங்க ஒரு சூழ்ச்சி பண்ணி அந்த சூழ்ச்சியை ஜெயிப்பாங்க. மதிநுட்பம் மிகுந்தவர்கள் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். அதனால் இப்படிப்பட்ட பல சிறப்புகளை கொண்டது ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் ஒரு இடத்துல பிறந்தாதான் அந்த தாய்க்கே பலம், தாயுடைய ஆயுள் கூடும் ஆயில்ய நட்சத்திரம் பிறந்தா. நாகம் என்று பெயர் அந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தின் அடையாளமே நாகம் தான். நாகதேவர்கள் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அப்போ சிறந்த வாழ்க்கையை வாழணும்னு நினைப்பாங்க, சிறப்பாக வாழணும், நிறைய பேருக்கு உதவுவாங்க. அடுத்தவங்களோட பிரச்சனையை நினச்சி தான் அவங்க அவங்களுக்கு கவலையை வர முடியாது, அவங்கள பற்றி யோசிக்க மாட்டாங்க. சிறந்த வாழ்க்கை வாழ்பவர்கள் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். புரியுதுங்களா? பெருசாக யோசிப்பாங்க, தெளிவாக சிந்திப்பாங்க, திட்டமிடல் இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே புத்தியை தானமாக தருபவர்கள், அறிவு தானம் செய்பவர்கள் தான் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். பெரும்பாலும் அவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டீச்சர், யாராவது ஒரு டீச்சர் இருப்பாங்க, இல்லை இவங்களே டீச்சராக இருப்பாங்க, அப்படி தான் இருக்கும், போதிப்பாங்க, இப்படி தான் இருக்கும். இப்போ எனக்கு எப்படி ஆயில்யத்து கூட அந்த சம்பந்தம் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சித்த யோக தீட்சை கிடைச்ச நாள் வந்து ஆயில்ய நட்சத்திரம்.
கரெக்டாக மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திரம், அகத்தியருடைய ஆயில்ய நட்சத்திரம். அகத்தியர் பிறந்தது ஆயில்ய நட்சத்திரம், அகத்தியர் ஆயில்ய நட்சத்திரம். கோரக்கர் ஆயில்ய நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. சில பேர் வந்து ரோகிணின்னு சொல்லுவாங்க, ஆயில்யம் என்று சில பாடல்கள் இருக்கின்றன. கோரக்கர் ஆயில்ய நட்சத்திரம். இதுபோல பெரிய பெரிய சித்தர்கள். சாதனை சித்தர் சண்முகமடிகளார் ஆயில்ய நட்சத்திரம். இப்படி பெரிய பெரிய சித்தர்களாமே ஆயில்ய நட்சத்திரம் தான் வந்திருக்கிறாங்க. இந்த ஆயில்ய நட்சத்திரம் பல சித்தர்களை உருவாக்கக்கூடிய நட்சத்திரம். நான் அகத்தியர் பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கெல்லாம் சித்தர், கோரக்கர் சொல்ல தேவையில்லை. சாதனை சித்தர் சண்முகடிகளார் தனது ஞானத்தை எத்தனையோ பேருக்கு விட்டு சென்றிருக்கிறார். அதில் தலையாய அவருடைய சீடர் இங்கே சித்தர் கோட்டத்தில் இருக்கக்கூடிய அருணோதய சுவாமிகள் இன்று அந்த ஞானத்தை உலகெங்கும் எடுத்து சென்று மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஞான மார்க்கத்தை. அப்போ அவங்க எப்பேற்பட்ட ஒரு ஞான சூரியனாக இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர்கள் பரிணமிக்கிறார்கள் என்று பாருங்கள். யாருமே லேஸ்பட்ட ஆள் கிடையாதுங்க. அகத்தியர் சித்தர்கள்லாம் தலைவர், கோரக்கர் நாதாக்களில் சிறந்தவர், நாத சித்தர்களில் சிறந்தவர். சமீப காலத்தில் வாழ்ந்த சாதனை சித்தர் சண்முகமடிகளார் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஞானத்தை வெளிப்படையாக பேசணும். உடைச்சி பேசுவார் அகத்தியர், ஞானத்தை வெளிப்படையாக பேசுவார். ஏய், இந்த புராணங்கள் இந்த இது சாஸ்திரங்கள்லாம் வந்து வயிறு பிழைக்கத்தாண்டா ஏற்படுத்திருக்குன்னு ஒரே போடா போட்டார். வேற யாருமே சொல்லுங்க, வயிறு பிழைக்க சாஸ்திரங்கள் யாரு? அகத்தியர் சொல்லுவார். ஞானத்தை வெளிப்படையாக பேசுவார், அந்த ஒளியை பற்றி வெளிப்படையாக பேசுவார். அதே போல் கோரக்கரும் வெளிப்படையாக தான் பேசுவார். மற்ற சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இக்கு வைப்பாங்க, மறைமுகமாக பேசுவாங்க. கோரக்கர் பல சித்தர்களை வெளிப்படையாக பேசியிருப்பார். அவரை மாதிரி ஒரு வெளிப்படையாக பேசுகிற சித்தரே இல்லை. அதே போல சாதனை சித்தர் சண்முகடிகளார் இந்த ஞான விஷயங்களை வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அவர் வெளிப்படையாக பேசினால்தான் எங்களுக்கு அவருடைய சீடர் மூலமாக தெளிவு கிடைக்கிறது. இல்லைன்னா அந்த தெளிவு கிடைக்காது. காண்பான் காட்சி காணப்படும் பொருள் எல்லாம் ஒன்று தான். இந்த வெட்டவெளி காட்சியாக தெரியுது, வெட்டவெளி தான் உண்மையாக அந்த உலகமாக தெரியுது. இந்த உலகம் வேறு, வெட்டவெளி வேறு அல்ல. இதெல்லாம் வந்து சாதனை சண்முகடிகளார் போதிச்ச விஷயங்கள். இதெல்லாம் வந்து சித்தர் புக் படித்தாலும் நமக்கு தெரியாது.
எவ்வளோ மெடிடேஷன் பண்ணாலும் தெரியாது. இதெல்லாம் வந்து போதனை மார்க்கத்தில் ஒரு குருக்கிட்ட இருந்து பாடம் கேட்டால் மட்டும்தான் இந்த தெளிவு வரும். எவ்வளவோ இருக்குது சொல்கிறதுக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி கேட்டதால் சொல்கிறேன். ஸோ அந்த Astral body அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்தால் செய்யப்பட்டது, புத்தி சார்ந்து இருக்கும். புத்தியை பிரதானமாக வைத்து அறிவை பிரதானமாக அறிவை பிரதானமாக வைத்து வாழ்க்கை நடத்துபவர்கள். அதற்கான அடையாளம் வந்து நாகம்தான். நிறைவான வாழ்க்கை வாழ்பவர்கள், மதிநுட்பம் மிகுந்தவர்கள், எப்பேற்பட்ட சூழலையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்பவர்கள். இதெல்லாம் வந்து ஆயில்யத்தோடைய கிளியர் கட் சிம்டம்ஸ். ஓகேங்களா? இந்த ஆயில்ய நட்சத்திரத்துடைய காட்சியை பாருங்கள். இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.